வணக்கம், நான் உங்கள் TZ TNPSC தமிழிலிருந்து உங்கள் ரம்யா. இது வந்து சிந்துவெளி நாகரிகத்துடைய பார்ட் 2 வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன டாபிக்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிந்துவெளி நாகரிகத்துடைய நகர அமைப்புகள், தெருக்களும் வீடுகளும், அப்புறம் அங்கே இருக்க கழிவுநீர் அமைப்பு, பெருங்குளம், தானிய களஞ்சியம், அப்புறம் பொது கட்டிடம். இதை பற்றி வந்து இந்த டாபிக்குள்ளே பார்க்க போகிறோம். இதோடைய ஃபஸ்ட்டு பார்ட் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க வந்துட்டு அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். இதை பற்றி டீட்டெயிலாக வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிந்துவெளி நாகரிகத்தின் முக்கிய நகரங்கள் பற்றி பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு Harappa. Harappa வந்து பாகிஸ்தானில் இருக்கிற பஞ்சாப் மாநிலத்தில் இருந்திருக்கு. mohenjadaro வந்து பாகிஸ்தானில் சிந்துல. டோலவிரா, லோத்தல், சர்கோட்டடா இது மூணுமே வந்து குஜராத்தில் இருக்குது. காளிபங்கனும் பனாவலியும் ராஜஸ்தானில் இருக்குது. ராக்கி கக்கி வந்து ஹரியானாவில் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு பொருத்துகளை கொடுத்து கேட்குறதுக்கு வந்து ரொம்ப சான்ஸ் இருக்குது. இதை வந்து எல்லாருமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Harappa நாகரிகத்தின் தொடக்க நிலையில் அப்பகுதி முழுவதும் கிராமங்களும் ஊர்களும் வளர்ச்சி பெற்றன. முதிர்ந்த Harappa பண்பாட்டு கட்டத்தில் நகர மையங்கள் தோன்றின. நன்கு திட்டமிடப்பட்ட தெருக்கள், சந்துக்கள், கழிவுநீர் வசதி ஆகியவை Harappa நகரங்களின் குறிப்பிடத்தக்க கூறுகள். இவை வந்து தகுந்த குடிமை அதிகாரிகளின் கீழ் இத்தகைய திட்டமிடல் நிகழ்ந்திருக்கக்கூடும். அதாவது இதில் என்ன பாயிண்ட் சொல்கிறாங்க அப்படின்னா, Harappa நாகரிகம் வந்து தொடக்க நிலையில் வந்துட்டு கிராமங்களும் ஊர்களுமாக தான் இருந்திருக்குது. முதிர்ந்த Harappa காலத்தில் தான் வந்துட்டு நகர மையங்கள் எல்லாமே வந்து தோன்றியிருக்கு. அப்புறம் அங்கே இருக்கிற தெருக்கள், இந்த சந்துக்கள், கழிவுநீர் வசதி இதெல்லாமே வந்து ஒரு குறிப்பிடத்தக்க குடிமை அதிகாரியோட கீழே வந்து அவங்களோட திட்டமிடல் கீழே வந்து நிகழ்ந்திருக்கும்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துட்டு அங்கே பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு யாராவது ஒருத்தருடைய அதிகாரத்துக்கு கீழே தான் வந்து இதெல்லாமே வந்து நடந்திருக்கிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அதை தான் வந்து இங்கே சொல்கிறாங்க. Harappa மக்கள் கட்டுமானத்துக்கு சுட்ட சுடாத செங்கற்களையும் கற்களையும் பயன்படுத்தின. நகரங்கள் சட்டக வடிவமைப்பை கொண்டிருந்தன. கழிவுநீர் வடிகால் திட்டவட்டமான ஒழுங்குடன் கட்டப்பட்டன. வீடுகள் சேற்று மண்ணாலான செங்கற்களாலும் கழிவுநீர் வடிகால்கள் சுட்ட செங்கற்களாலும் கட்டப்பட்டன. வீடுகள் ஒன்றுக்கும் மேற்பட்ட தளங்களை கொண்டிருந்தன. இதில் என்ன பாயிண்ட் சொல்கிறாங்கன்னா, Harappa மக்கள் வந்துட்டு அவங்களோட பில்டிங்ஸ் இதுக்கு எல்லாமே வந்துட்டு சுட்ட செங்கற்களையும் சுடாத செங்கற்கள் இது ரெண்டையுமே வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கிற நகர அமைப்பு வந்து எப்படி இருந்திருக்குன்னா சட்டக வடிவமைப்பு, அதாவது சதுரமான ஷேப்பில் தான் வந்துட்டு அந்த நகரங்கள் எல்லாமே வந்து இருந்திருக்குது. இந்த கழிவுநீர் வடிகால்கள் எல்லாமே வந்துட்டு கரெக்டான ஷேப்பில் வந்துட்டு ஒழுங்கான முறைகளில் வந்துட்டு கட்டியிருக்காங்க. வீடுகள் கட்டுறதுக்கு வந்து சேத்து மண்ணால் ஆன செங்கற்களையும் வந்துட்டு கழிவுநீர் வடிகால்களுக்கு வந்துட்டு சுட்ட செங்கற்களையும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
வீடுகளில் வந்துட்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட தளங்கள் வந்து இருந்திருக்கு. அதாவது மாடி வச்சுலாம் வந்து வீடு வந்து அப்போ கட்டியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. mohenjadaro ஒரு உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிடப்பட்டு கட்டப்பட்ட நகரம். அது கோட்டை பகுதியாகவும் தாழ்வான நகரமாகவும் இரு வேறுபட்ட பகுதிகளை கொண்டிருந்தது. மேல்தளம் இருந்ததை உணர்த்தும் வகையில் சில வீடுகள் படிக்கட்டுகளை கொண்டுள்ளன. வீடுகளில் பல அறைகள் இருந்தன. mohenjadaro வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்றாங்கன்னா, ஒரு உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிடப்பட்டு கட்டப்பட்ட நகரம்னு சொல்றாங்க. அதாவது அது ஒரு மலை மேலே இருந்தால் ஒரு நகரம் மாதிரி வந்து இந்த mohenjadaro வந்து இருந்திருக்குது. அங்கே வந்து இருக்கிறதுல வந்து உயரமான பகுதி வந்து கோட்டை பகுதியாகவும் தாழ்வான பகுதி வந்து பொதுமக்கள் வசிப்பதற்கான பகுதியாகவும் வந்து இரண்டு வேறுபட்ட பகுதிகளாக வந்து அங்கே இருந்திருக்குது. இதில் வந்து நிறைய வீடுகளில் வந்துட்டு மேல் தளம் வந்து அதாவது மாடிஸ்லாம் வந்து இருந்திருக்குது. அந்த மாடிக்கு போகிற படிக்கட்டுகள்லாம் வந்துட்டு நிறைய வீடுகளில் வந்து இருந்திருக்குது. அது அந்த அந்த வீடுகள் எல்லாமே வந்து நிறைய அறைகளோடய வந்து காணப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நகரத்தின் கோட்டை பகுதி முக்கியத்துவம் வாய்ந்த இருப்பிடத்திற்கான அமைப்புகளுடன் காணப்படுகிறது. mohenjadaro வில் ஒரு கட்டிடம் வந்து சேமிப்பு கிடங்காக அடையாளம் காணப்படுகிறது. தெருக்கள் சட்டக வடிவமைப்பை கொண்டிருந்தன. இதில் என்ன பாயிண்ட் வந்து சொல்கிறாங்கன்னா, நகரத்துடைய கோட்டை பகுதியில் தான் வந்து முக்கியமான இருப்பிடங்கள் எல்லாமே வந்து இருந்திருக்குது. அதாவது கோட்டை பகுதியில் தான் தானிய களஞ்சியம், பொதுக்குளம் இது ரெண்டுமே வந்துட்டு எங்கே இருந்திருக்குன்னா அந்த கோட்டை பகுதியில் தான் வந்து இருந்திருக்குது. தெருக்களும் வந்து சட்டக வடிவமைப்பில் தான் வந்து இருந்திருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. தெருக்கள் நேராக அமைக்கப்பட்டிருந்தன. அவை வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் சென்றன. ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும்படியும் இருந்தன. சாலைகள் அகலமாகவும் வளைவான முனைகளை கொண்டதாகவும் இருந்தன. வீடுகள் தெருக்கள் இரு ஓரங்களிலும் சீராக அமைக்கப்பட்டிருந்தன. வீடுகள் ஒன்று அல்லது இரண்டு மாடிகளை உடையனவாக காணப்படுகின்றன. தெருக்கள் எல்லாமே வந்துட்டு எப்படி இருந்திருக்குன்னா நேரான ஷேப்பில் கரெக்டாக வந்து அமைச்சிருக்காங்க. அது எல்லாமே எப்படி இருந்திருக்குன்னா வடக்குலேருந்து தெற்காகவும் கிழக்குலேருந்து மேற்காகவும் ஒன்று ஒன்று வந்துட்டு கரெக்டான டைரக்ஷனில் வந்துட்டு கட் பண்ணுற மாதிரி வந்து தெருக்கள்லாம் வந்து அப்போ வந்து கரெக்டான இதில் வந்து ஃபார்ம் பண்ணியிருந்திருக்காங்க. சாலையெல்லாம் வந்து ரொம்ப இப்போ இருக்கிறதுலாம் வந்து ரோடெலாம் வந்து நம்ம கம்மியாக போடுதோம். ஆனால் அப்போயே வந்து சாலைகள் எல்லாமே வந்து அகலமாக போட்டிருக்காங்க. அதோட முனைகள்லாம் வந்து வளைவான ஷேப்பில் கரெக்டாக வந்து கொண்டு வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. வீடுகளில் வந்து வீடுகள் தெருக்களோடைய இரு ஓரங்களில் தான் வந்து கரெக்டாக அமைச்சிருக்காங்க. அதாவது இப்போ ஒரு தெரு இருக்குதுன்னா அந்த தெருவுக்கு ரெண்டு சைடும் வந்து கரெக்டாக வந்து வீடுகள்லாம் வந்து இருந்திருக்குது. வீடுகள்லாம் வந்துட்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட தளங்கள் இருக்குது. அது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். ரெண்டு மாடி இருக்கிற மாதிரி வீடுகள்லாம் வந்து அங்கே இருந்திருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. Harappa வில் வீடுகள் பல அறைகளையும் ஒரு முற்றத்தையும் ஒரு கிணற்றையும் கொண்டிருந்தன. ஒவ்வொரு வீட்டிலும் கழிவறையும் குளியலறையும் இருந்திருக்கின்றன. அரண்மனைகளோ வழிபாட்டு தலங்களோ இருப்பதை தீர்மானிக்கக்கூடிய ஆதாரங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. இதில் வந்து சொன்ன பாயிண்டே வந்து ரிப்பீட் ஆகிற மாதிரியே தான் வந்திருக்கும். ஏன்னா எல்லா புக்ஸ்லேயும் இருக்கிறதையும் வந்து கலெக்ட் பண்ணி சேர்த்து போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியும்.
நீங்கள் சும்மா ஜஸ்ட் வந்து அதை ஓவராலாக கேட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது எல்லாமே வந்துட்டு நல்லா வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா வீட்லேயுமே வந்து நிறைய ரூமெல்லாம் வந்து இருந்தது, நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துட்டோம். இதில் எக்ஸ்ட்ரா என்ன பாயிண்ட் வருதுன்னா, எல்லா வீட்லேயும் வந்து ஒரு முற்றம் இருந்திருக்குது, கிணறு இருந்திருக்குது, எல்லா வீட்லேயுமே வந்துட்டு கழிவறையும் குளியலறை வசதி எல்லாமே இருந்திருக்குது. ஆனால் அங்கே வந்து அரண்மனைகளோ வழிபாட்டு தலங்களோ இருந்ததுக்கான ஆதாரங்கள் எதுவுமே வந்து அங்கேருந்து நமக்கு கிடைக்கலன்னு வந்து இதில் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வர டாபிக் வந்து கழிவுநீர் அமைப்பு. ஏறத்தாழ எல்லா நகரங்களிலும் மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு இருந்தது. வடிகால்கள் செங்கற்களை கொண்டும் கல் தட்டைகளை கொண்டும் மூடப்பட்டிருந்தன. வடிகால் கழிவுநீர் தேங்காமல் செல்ல வசதியாக லேசான மென் சரிவை கொண்டிருந்தன. கழிவுப் பொருட்களை அப்புறப்படுத்துவதற்காக துளைகளும் சரியான இடைவெளியில் அமைக்கப்பட்டிருந்தன. இது என்ன பாயிண்ட் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு எல்லா நகரங்கள்லையுமே வந்து மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு தான் வந்து ஃபார்ம் பண்ணியிருந்திருக்காங்க. வடிகால்கள்லாம் வந்துட்டு செங்கலை கொண்டு ஒன்று வந்து செங்கலை வச்சு அதுக்கு மேலே வந்து மூடி வச்சுருந்துருக்காங்க. அப்படின்னா கல் தட்டைகள், இந்த சமமாக இருக்கிற கற்கள்லாம் இருக்கும்ல, அதை வச்சு வந்து மேலே வந்து மூடி வச்சுருந்துருக்காங்க. இந்த கழிவுநீர் வந்து சரியான செல்றதுக்கு வந்துட்டு லேசாக வந்து சாய்வாக இருக்கிற மாதிரி வந்து வடிகால்கள் எல்லாமே வந்து அமைச்சிருந்திருக்காங்க. அதில் தேங்குற கழிவு பொருட்களை எல்லாம் அப்புறப்படுத்துவதற்காக கரெக்டான டிஸ்டன்ஸில் வந்து துளைகளும் வந்து அங்கே வந்து இருந்திருக்குது. வீட்டிலிருந்து கழிவுநீர் பல தெருக்களில் அமைக்கப்பட்டிருந்த குழாய்கள் மூலமாக முக்கிய வடிகால்களை சென்றடையுமாறு அமைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு வீட்டிலும் திடக்கழிவுகளை தேக்குவதற்காக குழிகள் இருந்தன. அவை திடக்கழிவுகளை தேக்கி கழிவுநீரை மற்றும் வெளியேற்றின. வீடுகளிலிருந்து வந்து கழிவுநீர் வந்து பல தெருக்கள் அமைக்கப்பட்டிருந்த, அதாவது ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து இந்த குழாய் மாதிரி அமைச்சு அது மூலமாக வந்து இந்த கழிவுநீர் போய் முக்கியமான வடிகால்களில் போகிற மாதிரி வந்து ஃபார்ம் பண்ணியிருந்திருக்காங்க. ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து திடக்கழிவுகளை தேக்குவதற்காக வந்து தனியாக வந்து குழிகள்லாம் வந்து அமைச்சிருந்திருக்காங்க. அதில் வந்து திடக்கழிவுகள் மட்டும் இருந்து அதில் இருக்கிற கழிவுநீர் மட்டும் போகிற மாதிரி வந்து ஃபார்ம் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக வந்து அப்போ வந்து எல்லாமே வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அடுத்த டாபிக் வந்து பெருங்குளம். இந்த பெருங்குளமானது நன்கு அகன்று செவ்வக வடிவத்தில் அமைந்திருந்த நீர்த்தேக்கமாகும். இது நகரின் நடுவில் அமைக்கப்பட்டுள்ளது. நீர் கசியாத கட்டுமானத்திற்கான மிக பழமையான சான்று எனலாம். குளத்தின் நான்கு பக்கங்களிலும் உள்ள நடைபாதை வடக்கு பக்கத்திலும் தெற்கு பக்கத்திலும் படிக்கட்டுகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பெருங்குளம் தான் வந்துட்டு நன்கு அகன்ற செவ்வக வடிவத்தில் வந்து இருந்திருக்குது. இது வந்து ஊருடைய மைய பகுதியில் வந்து அமைஞ்சிருக்குது. நீர் கசியாத கட்டுமானத்துக்கான பழமையான சான்றுன்னு சொல்லுதாங்க. குளத்துடைய நான்கு பக்கங்களில் வந்து நடைபாதை இருந்திருக்குது. இதில் வந்து வடக்கு பக்கத்துலேயும் தெற்கு பக்கத்துலேயும் மட்டும் படிக்கட்டுகளோடைய வந்து இந்த நடைபாதைகள் வந்து அமைச்சிருக்காங்கன்னு வந்து இருக்குது.
இக்குளத்தின் சுவர்கள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டு நீர் கசியாமல் இருப்பதற்காக சுவரிலும் தளத்திலும் பல அடுக்குகள் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டிருந்தது. நடைபாதையின் அருகே பல அறைகள் உண்டு. சில கட்டுமான அமைப்புகள் தானிய கிடங்குகளாக அடையாளம் காணப்படுகின்றன. அதன் சுவர்கள் ஜிப்சம் செறிந்த சுண்ணாம்பு சாந்தால் பூசப்பட்டு நீர் புகாதபடி இருந்திருக்கின்றன. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு அதாவது இதில் நிறைய நீங்கள் முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் நோட் பண்ணையில வந்து தெரியும். இதில் வந்து இந்த நீர் இருக்கிற மாதிரி இருக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து அவங்க வந்து சுட்ட செங்கற்கள் தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அதில் வந்து அந்த வெடிப்பு விடாமல் செய்யாமல் இருக்கிறதுக்காக வந்துட்டு சுட்ட செங்கற்களை வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த குளத்துக்கும் வந்து குளத்துடைய சுவர்களுக்கும் வந்து சுட்ட செங்கற்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீர் கசியாமல் இருக்கிறதுக்காக வந்து சுவரிலையும் தளத்திலையும் வந்து பல அடுக்குகள் நிறைய ஸ்டேஜாக வந்து அந்த இயற்கை தார் கொண்டு வந்து பூசி இருந்திருக்காங்க. நடைபாதையின் அருகே வந்து பல அறைகள்லாம் வந்து இருந்திருக்குது. அது எதுக்காக அப்படின்னா வந்து தானிய கிடங்குகளாக வந்து அந்த அறைகள்லாம் வந்து இருந்திருக்குது. அதோடைய சுவர்கள்லாம் வந்து ஜிப்சம் செறிந்த சுண்ணாம்பு சாந்தால் பூசப்பட்டு அதுக்குள்ள அந்த தானிய கிடங்குக்குள்ள வந்துட்டு தண்ணீர் போகாமல் இருக்கிறதுக்காக ஜிப்சம் செறிந்த சுண்ணாம்பு சாந்தால வந்து பூசியிருக்காங்க. இது வந்து நிறைய தடவை வந்து TNPSC கொஷினில் கேட்டிருக்காங்க. அதில் வந்து சுவர்கள் வந்து எதை கொண்டு வந்து பூசியிருக்காங்கன்னு ஜிப்சம், அதை வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அக்கட்டுமானத்தில் கழிவுநீர் வடிகால் வசதி இருந்தது. அது சடங்குகளுடன் தொடர்புடைய நீராடல் நிகழ்வுகளுக்கு தேவைப்பட்டிருக்கலாம். வடபுறத்தில் இருந்தும் தென்புறத்தில் இருந்தும் குளத்திற்கு செல்ல படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. குளத்தின் பக்கவாட்டில் மூன்று புறமும் அறைகள் உள்ளன. அந்த கட்டுமானத்தில் வந்து அவங்க என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா கழிவுநீர் வடிகால் வசதிலாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது எதுனா சடங்குகளோடு தொடர்புடைய நீராடல்களுக்காக வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய வடபுறத்துலேயும் தென்புறத்துலேயும் இருந்து குளத்திற்கு செல்ல வந்து படிக்கட்டுகள் வந்து அமைக்கப்பட்டிருந்திருக்குது. எதுக்கு? இந்த சடங்குகளுடன் தொடர்புடைய நீராடலுக்காக இருந்ததில் அந்த இடத்துக்கு போகிறதுக்காக வந்து படிக்கட்டுகள்லாம் அமைச்சிருக்காங்க. குளத்தின் பக்கவாட்டில் வந்து மூன்று புறமும் வந்து அறைகள் வந்து இருந்திருக்கு. அருகில் இருந்த கிணற்றிலிருந்து நீர் இறைக்கப்பட்டு பெருங்குளத்தில் விடப்பட்டது. உபயோகப்படுத்தப்பட்ட நீர் வெளியேறும் வகை செய்யப்பட்டிருந்தது. அதாவது இதுக்கு இந்த பெருங்குளத்துக்கு நீர் தேவைக்கு வந்து அருகில இருந்த கிணத்துல இருந்து நீரை இறைச்சி வந்து குளத்துல விட்டுருக்காங்க. அங்கே நம்ம யூஸ் பண்ணுற தண்ணிலாம் வந்து வெளியில போகிறதுக்காக வந்து அந்த கழிவுநீர் வசதிகள் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து ஃபார்ம் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. அடுத்த டாபிக் வந்து தானிய களஞ்சியம். தானிய களஞ்சியம் வந்து செங்கற்களால் அடித்தளமிடப்பட்ட பெரிய உறுதியான கட்டட அமைப்பு. இவை தானியங்களை சேகரித்து வைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டன. தள வெடிப்புகளில் கோதுமை, பார்லி, திணை வகைகள் மற்றும் பருப்பு வகைகளின் மிச்சங்கள் சிதறி கிடக்கின்றன. அதாவது தானிய களஞ்சியம் வந்து எல்லாமே வந்து செங்கற்களால் தான் வந்து அடித்தளம் போட்டு வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ்மெண்ட்டத்தை போட்டு வந்துட்டு ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா தானியங்களை வந்து சேகரித்து வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ வந்து நம்ம இங்கே அகழாய்வு செய்யல வந்து அதோடைய தள வெடிப்புகள்ல இருந்து நமக்கு கோதுமை, பார்லி, திணை வகைகள், பருப்பு வகைகள், அதோடைய எச்சங்கள், அதோட கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் வந்துட்டு சிதறி கிடக்குது. அதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கர்கியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது முதிர்ச்சியடைந்த Harappa காலத்தை சார்ந்தது. இந்த செங்கற்களால் கட்டப்பட்ட ஒரு தானிய களஞ்சியம் எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஹரியானா மாநிலத்தில் இருக்கிற ராகி கர்கி அப்படிங்கிற இடத்துல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பிளேஸ் வந்து ரொம்ப முக்கியம். இது ஏற்கனவே நம்ம முன்னாடியும் இந்த பிளேஸை பற்றி பார்த்துருக்கோம். இது எங்கே இருக்கிற ஹரியானா மாநிலத்தில் இருக்கிற ராக்கி கர்கியில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எந்த காலத்தை சார்ந்தது அப்படின்னா முதிர்ச்சியடைந்த Harappa காலத்தை சார்ந்ததுன்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. லாஸ்ட் டாபிக் வந்து கூட்ட அரங்கு. mohenjadaro வில் இருந்த இன்னொரு மிகப்பெரிய பொது கட்டிடம் வந்து கூட்ட அரங்கு. இது 20 தூண்கள் 4 வரிசைகளை கொண்டு பரந்து விரிந்த கூடமாகும். இந்த கூட்ட அரங்கு வந்து அவங்க எதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய ஏதாவது ஒரு சடங்குகள் இதுக்காக வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதுதான் வந்து mohenjadaro வில் கண்டுபிடிச்ச மிகப்பெரிய பொது கட்டடம்னு சொல்கிறாங்க. இந்த கூட்ட அரங்கு தான் mohenjadaro வில் கண்டுபிடித்த மிகப்பெரிய பொது கட்டிடம். இதில் எத்தனை தூண்கள் இருந்திருக்கு? 20 தூண்கள் 4 வரிசைகளில் வந்து இருந்திருக்குது. இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்ட்டு வந்து இதோட முடியுது. அடுத்த பார்ட்டு வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த லெசன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.